இந்திய கிரிக்கெட் அணியின் இளம் வீரர் nitish kumar reddy tirupati மலைப்பாதையில் முட்டியிட்டபடி பயணம் மேற்கொண்ட சம்பவம் ரசிகர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அண்மையில் நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரை ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியிருந்தது. இதில் இந்திய அணியின் தோல்வி ரசிகர்களை வருத்தமடைய செய்தாலும் இந்திய அணியின் இளம் வீரர் nitish kumar reddy நான்காவது டெஸ்ட் தொடரில் சதம் விளாசியது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்த நிலையில் தாயகம் திரும்பிய அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியா திரும்பிய உடனேயே தனக்கு ஆஸ்திரேலியாவில் கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி செலுத்த tirupati ஏழுமலையான் கோவிலுக்கு சென்றிருக்கிறார் nitish kumar reddy. அங்கு அவர் வித்தியாசமான முறையில் ஏழுமலையானை தரிசனம் செய்த வீடியோ சோசியல் மீடியாவில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதாவது tirupati மலைப்பாதையில் முட்டியிட்டபடி மலையில் ஏறி சாமி தரிசனம் செய்திருக்கிறார் நிதிஷ். இவரது இந்த செயல்பாடு இந்திய கிரிக்கெட் ரசிகர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக nitish kumar reddy பேசுகையில், ஆஸ்திரேலிய மண்ணில் நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளை பார்க்க அலாரம் வைத்து எழுந்த நான் தற்போது ஆஸ்திரேலிய மண்ணில் முதல் தொடரை விளையாடியிருக்கிறேன். கடந்த இரண்டு மாதம் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்தது. ஒரு வீரராகவும் ஒரு மனிதனாகவும் முன்னேற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நாங்கள் இந்த தொடரை நினைத்த மாதிரி முடிக்கவில்லை. எனினும் நாங்கள் மீண்டும் பலமான ஒரு அணியாக திரும்புவோம் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.